Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. இதோ இந்த 30ஆம் நாளில நாம் ஜெபிக்க வேண்டிய ஒப்பு கொடுத்தலின் ஜெபத்தினுடைய ஜெப குறிப்பு. பரிசுத்த எண்ணங்களாலே என் மனதை நிரப்புவேன், பக்தியற்ற காரியங்களை சிந்திக்க மாட்டேன், வைராக்கியமாக இருக்க மாட்டேன், சண்டை போட மாட்டேன், ஒப்புரவாகுவேன். இந்த தலைப்பின் கீழாக நாம் இந்த நாளில ஜெபிக்கிறோம். இதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி எதுவென்றால் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலிருந்து 9ஆம் வசனம் வரைக்கும் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து கொள்ளும். அது மாத்திரமல்ல, கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளை செய்யுங்கள். இப்படியாக நமக்கு ஒரு பட்டியலே கொடுத்திருக்கு, எவையெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும் என்று. எபேசியர் 5:15 தவறான சிந்தையில சிக்கிக்கொள்ள மாட்டேன் என்று எழுதியிருக்கிறார். இப்படியாக நாம் சிந்திக்க வேண்டிய காரியங்கள், நம்முடைய பரிசுத்த எண்ணங்களை நாம் இந்த வேளையில நாம் தேவனிடத்துல ஒப்பு கொடுப்போம். நாம் இந்த பிலிப்பியர் பவுல் அப்போஸ்தலர் எழுதியிருக்கிற பிலிப்பியர் காரியத்துல ஒரு பட்டியலே கொடுத்திருக்கிறார், எவைகளெல்லாம் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட காரியங்களிலே நாம் கடந்த வருடம் முழுவதும், இந்த 24ஆம் வருடம் முழுவதும் சிந்திக்க தவறி இருந்தால், ஏதாவது ஒரு காரியத்துல கூட நாம் தவற விட்டிருந்தால், இந்த தேவனிடத்துல நாம் நம்மை நாமே ஒப்பு கொடுப்போமா? தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பின் இயேசு சுவாமி, எப்பொழுதும் ஆண்டவரே எங்களை இந்த பரிசுத்த சிந்தைக்கு நேராக நீங்க நடத்தும்படியாய், பக்தியற்ற காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில இருக்குமானால் அவைகளை இந்த வேளையில நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் சிந்தைகளில ஒரு பரிசுத்தம் காணப்படட்டும் ஆண்டவரே. வைராக்கியங்கள் ஆண்டவரே, அநேக வேளையில நாங்கள் வைராக்கியம் பாராட்டியிருக்கலாம், நாங்கள் மேன்மையான பாராட்டிருக்கலாம், எங்களை குறித்தே நாங்கள் மேன்மை பாராட்டி கொண்டிருந்திருக்கலாம் ஆண்டவரே. அவைகளிலிருந்தெல்லாம் எங்களை விடுதலை ஆக்கி ஆண்டவரே இந்த வேளையில ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, சக மனிதர்களோடு கூட நாங்கள் ஆண்டவரே ஒப்புரவாக இல்லாதபடிக்கு ஆண்டவரே நாங்கள் எங்களுக்குள்ள வைராக்கியத்தை கொண்டிருக்கலாம் ஆண்டவரே.
ஏதோ சில குற்றங்களுக்காக குறைகளுக்காக அவர்களை மன்னிக்காதபடிக்கு ஆண்டவரே நான் வைராக்கியமாய் இவர்களோடு கூட பேச மாட்டேன், வைராக்கியமாய் இவர்களோடு கூட நடக்க மாட்டேன் என்று காரியங்களை நாங்கள் நடப்பித்திருந்தால் எங்களுக்கு ஒரு விசை கூட தயவாய் நீங்க மன்னிங்க ஆண்டவரே. எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, எங்களுடைய சிந்தைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களை ஒரு புது சிருஷ்டியாய் நீங்க இந்த வேளையில மாற்றி ஆண்டவரே உங்க நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்கப்பா. எங்கள் பழையவர்கள் எல்லாம் ஒழிய பண்ணி எல்லாவற்றையும் நீங்க புதிதாய் மாற்றுங்க. எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.